Chicken Kurma செய்ய போகிறேன். சிக்கனு அரை கிலோ வாங்கி அலம்பி கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி, வெங்காயம், இது வந்து ஒன்று அரைக்க ஒன்று தாளிக்க, உப்பு, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கடுகு, பட்டை, லவங்கம், சோம்பு, மஞ்சத்தூள், தேங்காய் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், எண்ணெய். இப்போ நான் வந்து கேஸில் பேன் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, இப்போ எண்ணெயில் இந்த இதில் கடாயில் ஊற்றிட்டு நம்ம வதக்க வேண்டியதெல்லாம் வதக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பட்டை, லவங்கம், சோம்பு இதை வதக்கிக்கணும். இப்போது பட்டை, லவங்கம், சோம்பு செவந்துருச்சு. இப்போ நான் இதில் வெங்காயத்தை ஆட் செய்கிறேன். வெங்காயம், இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, தேவைக்கேற்ப உப்பு. நல்லா கொஞ்சம் வதங்கினவுடனே இதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கணும். எடுத்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ மிக்சியில் எடுத்து போட்டுக்கணும். இப்போ மிக்சியில் இதை கிரைண்ட் பண்ணிக்கணும் மூடி. இப்போது நான் கிரைண்ட் பண்ணி வச்சுட்டேன் மிக்சியில். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். குக்கர் காஞ்சதும் அதில் எண்ணெயை விட்டுடணும். எண்ணெய் விட்டு கடுகு, கடுகு பொரியணும். கடுகு பொரிந்ததும் கருவேப்பிலையை கிள்ளி கருவேப்பிலை அதில் போடணும். கருவேப்பிலை பொரிந்ததும் இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணணும். போட்டு நன்றாக கிளறி கொஞ்சம் வதங்கணும். வதங்கிறது. இப்போ நான் இந்த சிக்கனை அலம்பி வச்சிருந்த சிக்கனை கட் பண்ணி அதை போட்டு எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி அதற்கு தேவையான மஞ்சப்பொடி போட்டு, மஞ்சப்பொடி, உப்பு. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ தேவையான உப்பு போட்டு கொஞ்சம் மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த மிக்சியில் அந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம் கொஞ்சம் எல்லாத்தையும் அதில் மிக்ஸ் பண்ணி இப்போது இந்த தேங்காய் அரைச்சி வைத்த தேங்காயும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தேவைக்கேற்ப தண்ணி விட்டுக்கணும். நன்கு கலரி அதன்மேல் இந்த கொத்தமல்லி கொஞ்சம் மேலே போட்டுருணும். மேலே போட்டு கலரி குக்கரை ஃபைவ் நிமிட்ஸ் மூடி வச்சோடனே ஒரு நாலு விசில் வந்தால் இறக்கிட்டால் Chicken Kurma ரெடி ஆகிடும். Chicken Kurma பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துருக்கு.
Chicken Kurma ready. இந்த சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும், நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.